கண்ணல கண்டல எங்கள் காமராஜரே இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான் நீ விதைச்ச வேத தானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான் நீ வேதச் வேத தானா இப்ப படிக்கிற கலர் கலரா அமிதமாக கிடைக்குது சீருடையதைச்சு கொடுத்து செலவு செய்ய நாதியில சீருடைய தைச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல சீருடை தந்து புத்தகம் தந்து சேரு குந்துட்டாங்க ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து சேரு குந்துட்டாங்க புத்தகத்தோடு ஜாமென்றி புதுசு புதுசு திட்டங்களோ புத்தகத்தோடு ஜாமென்றி புதுசு புதுசு திட்டங்களோ என் மனசுக்குள குளிர

கருப தங்கத்துக்கு கதிர் வேட்டி ரெண்டு தான் அந்த கருப்பான தங்கத்துக்கு கதிர் வேட்டி ரெண்டு தான் புத்தகம் சுமைய எங்கள் காமராஜரே நன்றி